Hello friends, நமஸ்தே, welcome to Hindi la Pesalam. இன்னைக்கு வீடியோவில் ஒரு ஒர்க்கிங் பிளேஸில் பேசக்கூடிய காமனான வாக்கியங்கள் நம்ம ஹிந்தியில் எப்படி பேசுறதுன்னு கற்றுக்க போகிறோம். இந்த வாக்கியங்கள் ஒர்க்கிங் பிளேஸ் மட்டும் இல்லாமல் நம்ம day to day லைஃப்பில் எப்படி ஹிந்தியில் பேசணும் அப்படிங்கிறதுக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளோட அடுத்தடுத்த வீடியோவை உங்களால் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நம்மளோட வீடியோவை தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். உங்களோட ப்ராக்டிஸ்க்கு பிடிஎஃப் தேவைப்பட்டதுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த ரெண்டு பிடிஎஃப்மே உங்களோட ப்ராக்டிஸ்க்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ரெண்டு பிடிஎஃப்பை நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக ஹிந்தியில் பேசுகிறத உங்களால் ரொம்ப நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தயவு செய்து இந்த வேலையை செய்யுங்கள். தயவு செய்து இந்த வேலையை செய்யுங்க அப்படிங்கிறத கிருபியா ஏ காம் கர் தீஜியே அப்படின்னு சொல்லணும். கிருபியா அப்படின்னா தயவு செய்து அப்படின்னு அர்த்தம். ஏ காம் அப்படின்னா இந்த வேலை அப்படின்னு அர்த்தம். கர் தீஜியே அப்படின்னா செய்யுங்க. நம்ம ரொம்ப பொலைட்டாக சொல்கிறோம், கரோ அப்படின்னு சொல்லாமல் கர் தீஜியே அப்படின்னு சொல்கிறோம். ஓகேவா? கிருபியா ஏ காம் கர் தீஜியே அப்படின்னா தயவுசெய்து இந்த வேலையை செய்யுங்க அப்படின்னு அர்த்தம். கொஞ்சம் வேகமாக செய்யுங்க, கொஞ்சம் வேகமாக செய்யுங்கள் அப்படிங்கிறத தோடா ஜல்தி கீஜியே அப்படின்னு சொல்லணும். தோடா அப்படின்னா கொஞ்சம், வேகமாக அப்படிங்கிறத ஜல்தி அப்படின்னு சொல்லணும். கீஜியே அப்படின்னா செய்யுங்கள் அப்படின்னு அர்த்தம். தோடா ஜல்தி கீஜியே அப்படின்னா கொஞ்சம் வேகமாக செய்யுங்க அப்படின்னு அர்த்தம். தயவு செய்து கவனமாக வேலை செய்யுங்க. தயவு செய்து கவனமாக வேலை செய்யுங்க அப்படிங்கிறத கிருபியா தியான் சே காம் கீஜியே, கிருபியா தியான் சே காம் கீஜியே அப்படின்னு சொல்லணும். கிருபியா அப்படின்னா தயவு செய்து அப்படின்னு அர்த்தம். தியான் சே அப்படின்னா கவனமாக, வேலை செய்யுங்கள். காம் கீஜியே, காம்னா வேலை, காம் கீஜியே அப்படின்னா வேலை செய்யுங்கள் அப்படின்னு அர்த்தம். தயவு செய்து கவனமாக வேலை செய்யுங்க, கிருபியா தியான் சே காம் கீஜியே அப்படின்னு சொல்லணும். எனக்கு உங்கள் உதவி தேவை. I need your help. எனக்கு உங்கள் உதவி தேவை அப்படின்னா முஜே ஆப்கி மதத் சாஹியே, முஜே ஆப்கி மதத் சாஹியே அப்படின்னு சொல்லணும். முஜே அப்படின்னா எனக்கு, ஆப்கி மதத் அப்படின்னா உங்கள் உதவி அப்படின்னு அர்த்தம். இந்த இடத்துல ஆப்கா மதத் அப்படின்னு சொல்லக்கூடாது, ஏன்னா மதத் அப்படிங்கிறது பெண்பால், அதனால ஆப்கி மதத் அப்படின்னு சொல்லணும். சாஹியே அப்படின்னா தேவை, எனக்கு உங்கள் உதவி தேவை, முஜே ஆப்கி மதத் சாஹியே அப்படின்னு சொல்லணும். தயவு செய்து இந்த இடத்தை சுத்தம் செய்யுங்க. தயவு செய்து இந்த இடத்தை சுத்தம் செய்யுங்கள் அப்படிங்கிறத கிருபியா யஹா சஃபாய் கர் தீஜியே அப்படின்னு சொல்லணும்.
கிருபியா யஹா சஃபாய் கர் தீஜியே அப்படின்னு சொல்லணும். கிருபியா அப்படின்னா தயவு செய்து, யஹா அப்படின்னா இங்கே அப்படின்னு அர்த்தம். நான் சொல்லும் போது இந்த இடத்தேன்னு சொல்லியிருக்கேன், ஆனால் ஹிந்தியில் இங்கே அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். சஃபாய் அப்படின்னா சுத்தம் செய்கிறது, சஃபாய் கர் தீஜியே அப்படின்னா சுத்தம் செய்யுங்கள் அப்படின்னு அர்த்தம். இங்கே ரொம்ப அழுக்கா இருக்கு, இங்கே ரொம்ப அழுக்கா இருக்கு அப்படிங்கிறத யஹா பகுத் கந்தகி ஹே அப்படின்னு சொல்லணும். யஹா அப்படின்னா இங்கே, பகுத்னா ரொம்ப, கந்தகி அப்படின்னா அழுக்கா இருக்கிறது, ஹை அப்படின்னா இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். இங்கே ரொம்ப அழுக்கா இருக்கு அப்படின்னா யஹா பகுத் கந்தகி ஹே அப்படின்னு சொல்லணும். இன்னைக்கு வீடியோவில் ஒர்க்கிங் சம்மந்தப்பட்ட சென்டென்சஸ் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதுலேயும் ஒர்க்கர்ஸ்ட்டை நம்ம ரெஸ்பெக்டாக பேசுகிறது மாதிரி தான் சென்டென்ஸ் பார்க்குறோம். நீங்கள் குப்பை எடுப்பீங்களா அப்படின்னு கேட்குறதுக்கு கியா ஆப் கூடா உட்டாயேங்கே அப்படின்னு சொல்லணும். கியா அப்படிங்கிறது நம்ம கேள்விக்காக யூஸ் பண்ணுறோம். ஆப்னா நீங்கள், கூடா அப்படின்னா குப்பை, வேஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, இதை ஹிந்தியில் கூடா அப்படின்னு சொல்லணும். உட்டாயேங்கே அப்படின்னா எடுப்பீங்களா, ஃபியூச்சர் டென்ஸில் கேட்குறோம். கியா ஆப் கூடா உட்டாயேங்கே அப்படின்னா நீங்கள் குப்பை எடுப்பீங்களா அப்படின்னு கேட்குறதாக அர்த்தம். அடைத்து விட்டது, பிளாக் ஆயிடுச்சு, அடைத்து விட்டது அப்படிங்கிறத ஜாம் ஹோ கயா ஹே, ஜாம் ஹோ கயா ஹே அப்படின்னு சொல்லணும். ஜாம் ஹோ கயா ஹே அப்படின்னா அடைத்து விட்டது, ஜாம் ஆயிருச்சு, பிளாக் ஆயிருச்சு அப்படின்னு சொல்கிறதா அர்த்தம். தண்ணீர் குழாய் சொட்டுகிறது, வாட்டர் லீக் ஆகுது, பைப் லீக் ஆகுதுன்னு சொல்லுவோம்ல, இது எப்படி சொல்கிறதுன்னா நல் டபக் ரகா ஹே, நல் டபக் ரகா ஹே அப்படின்னு சொல்லணும். நல் அப்படின்னா குழாய், டபக் அப்படின்னா சொட்டடிக்கிறது, லீக் ஆகுறது. டபக் ரகா ஹே அப்படின்னா அதோட கண்டினியூஸ் டென்ஸ், ரகா ஹே அப்படின்னா கொண்டிருக்கிறது, நடந்து கொண்டிருக்கிறதுன்னு சொல்லுவோம்ல, அந்த இதுக்கு தான் நம்ம ரகா சேர்க்கிறோம். நல் டபக் ரகா ஹே அப்படின்னா தண்ணீர் சொட்டுகிறது, லீக் ஆகிக்கிட்டு இருக்கு அப்படின்னு அர்த்தம். கரண்ட் வரவில்லை, கரண்ட் வரவில்லை அப்படின்னா பிஜ்லி நகி ஆ ரஹி ஹே, பிஜ்லி நகி ஆ ரஹி ஹே அப்படின்னு சொல்லணும். பிஜ்லி அப்படின்னா கரண்ட், நகி ஆ ரஹி ஹே அப்படின்னா வரவில்லை அப்படின்னு அர்த்தம். இப்போ இதில் பிஜ்லி அப்படிங்கிறது பெண்பாலாக இருக்கிறதுனால நம்ம ரகா ஹே அப்படின்னு சொல்லாமல் ரஹி ஹே அப்படின்னு தான் சொல்லணும். இதை நீங்கள் ஒரு கான்ஸ்டண்ட்டாக நீங்கள் மனப்பாடமே பண்ணிக்கலாம். கரண்ட் வரல அப்படிங்கிறத பிஜ்லி நகி ஆ ரஹி ஹே அப்படின்னு சொல்லுங்கள். தண்ணீர் வருகிறதா, தண்ணி வருதா இந்த மாதிரி கேட்போம்ல, ஃபேக்ட்ரியில் ஒர்க் பண்ணும்போது, ஆஃபீஸில் ஒர்க் பண்ணும்போதெல்லாம் இந்த மாதிரி பேசுவாங்க. தண்ணி வருதா அப்படின்னு கேட்குறதுக்கு கியா பானி ஆ ரஹா ஹே, கியா பானி ஆ ரஹா ஹை அப்படின்னு கேட்கணும். பானி அப்படின்னா தண்ணி, அப்படின்னா வர்றது, ஆ ரஹா ஹை அப்படின்னா வந்துக்கிட்டு இருக்கா அப்படின்னு அர்த்தம். கியா பானி ஆ ரஹா ஹை அப்படின்னா தண்ணீர் வருகிறதா அப்படின்னு அர்த்தம். தண்ணீர் வரவில்லை, தண்ணி வருதான்னு கேட்குறோம். தண்ணி வரல அப்படின்னு ஆன்சர் பண்ணுறதுக்கு பானி நகி ஆ ரஹா ஹை, பானி நகி ஆ ரஹா ஹை அப்படின்னு சொல்லணும். நகி அப்படின்னா இல்லை, தண்ணீர் வரவில்லைன்னு சொல்கிறோம் இல்லையா, அதனால இந்த நகிங்கிறத சேர்க்கிறோம். பானி நகி ஆ ரஹா ஹை அப்படின்னு சொல்லணும். இப்போ தண்ணி வரலையா இந்த மாதிரி கேட்குறோம். தண்ணி வரலையா அப்படின்னா எப்படி கேட்கலாம்? கியா பானி நகி ஆ ரஹா ஹை அப்படின்னு கேட்கணும். நம்ம தண்ணி வரலைன்னு சொல்கிறோம் இல்லையா, அதோட முன்னாடி ஒரு கியா சேர்த்தா போதும், தண்ணி வரலையா அப்படின்னு மாறிக்கும். ஓகேவா? கியா பானி நகி ஆ ரஹா ஹை அப்படின்னா தண்ணி வரலையா அப்படின்னு அர்த்தம். அதை மாற்றுங்கள், அதை மாற்றுங்கள் அப்படிங்கிறத வஹ் பதல் தீஜியே அப்படின்னு சொல்லணும். பதல் அப்படின்னா சேஞ்ச் பண்ணுறது, பதல் அப்படின்னா மாற்றுறது. வஹ் பதல் தீஜியே அப்படின்னா அதை மாற்றுங்கள் அப்படின்னு ரொம்ப பொலைட்டாக சொல்கிறதாக அர்த்தம். இந்த பல்பை மாற்றுங்க, இந்த பல்பை மாற்றுங்க அப்படின்னா யஹ் பல்ப் பதல் தீஜியே அப்படின்னு சொல்லணும். ஏ பல்ப் பதல் தீஜியே அப்படின்னா இந்த பல்பை மாற்றுங்க அப்படின்னு அர்த்தம். தயவு செய்து இந்த குழாயை சரி பண்ணுங்க, வாட்டர் லீக் ஆகிக்கிட்டு இருக்கு, தயவு செய்து இந்த குழாயை சரி பண்ணுங்க அப்படின்னு சொல்றதுக்கு கிருபையா ஏ பைப் டீக்கர் தீஜியே அப்படின்னு சொல்லணும். கிருபையா அப்படின்னா தயவு செய்து அப்படின்னு அர்த்தம். ஏ பைப் அப்படின்னா இந்த பைப், இந்த குழாய் அப்படின்னு அர்த்தம். டீக்கர் தீஜி அப்படின்னா சரி பண்ணுங்க. டீக் அப்படின்னா சரி, நம்ம டீக்கேன்னு சொல்றோம் இல்லையா, சரின்னு சொல்றோம்ல, அதே தான் இங்கே அந்த டீக் தான் நம்ம இங்கே யூஸ் பண்றோம். டீக் அப்படின்னா சரி, சரி பண்ணுங்க அப்படின்னா டீ கர் தீஜியே அப்படின்னு அர்த்தம். இதை நம்ம நிறைய சென்டென்சஸ்க்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரு கடைக்கு போகிறீங்க, இந்த மொபைலை சரி பண்ணுங்கன்னு சொல்லணும், எப்படி சொல்லலாம்? கிருபையா ஏ மொபைல் டீக்கர் தீஜியே அப்படின்னு சொல்லலாம். இது மாதிரி எங்கெல்லாம் வந்து நீங்கள் ஒரு சரி பண்ணுங்க அப்படிங்கிற வார்த்தையை சொல்கிறீங்களோ இந்த இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கிருபையா ஏ பைப் டீக்கர் தீஜியே அப்படின்னா தயவு செய்து இந்த குழாயை சரி பண்ணுங்க அப்படின்னு அர்த்தம். வேலை சரியாக இருக்க வேண்டும், வேலை செய்கிறீங்க, வேலை கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, வேலை சரியாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத காம் டீக் சே ஹோனா சாஹியே, காம் டீக் சே ஹோனா சாஹியே அப்படின்னு சொல்லணும். காம் அப்படின்னா வேலை, டீக் சே அப்படின்னா சரியாக அப்படின்னு அர்த்தம். ஹோனா சாஹியே அப்படின்னா இருக்க வேண்டும் அப்படின்னு அர்த்தம். காம் டீக் சே ஹோனா சாஹியே வேலை சரியாக இருக்க வேண்டும் அப்படின்னு அர்த்தம். தயவு செய்து திரும்பவும் சரி பாருங்க. ஒர்க் பண்ணியிருக்காங்க, அதை திரும்ப ரீசெக் பண்ணுங்கன்னு சொல்லுவோம்ல, தயவு செய்து திரும்பவும் சரி பாருங்கள் அப்படிங்கிறத கிருபையா தோபாரா ஜாஞ்ச் லீஜியே அப்படின்னு சொல்லணும். இதில் கிருபையா அப்படின்னா தயவு செய்து அப்படின்னு அர்த்தம். லீஜியே அப்படின்னா எடுங்கள் அப்படின்னு அர்த்தம். ஆனால் இந்த இடத்துல ஜாஞ்ச் லீஜியே அப்படின்னா செக் பண்ணுங்க அப்படின்னு அர்த்தம். கிருபையா தோபாரா ஜாஞ்ச் லீஜியே அப்படின்னா தயவு செய்து திரும்பவும் சரி பாருங்க அப்படின்னு அர்த்தம். டைமுக்கு வேலையை முடிங்க. டைமுக்கு வேலையை முடிங்க, லேட் பண்ணாதீங்க, டைமுக்கு வேலையை முடிங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு சமைப்பர் காம் பூரா கீஜியே, சமைப்பர் காம் பூரா கீஜியே அப்படின்னு சொல்லணும். சமைப்பர் அப்படின்னா டைமுக்கு அப்படின்னு அர்த்தம், நேரத்துக்கு அப்படின்னு அர்த்தம். காம் அப்படின்னா வேலை, பூரா அப்படின்னா கம்ப்ளீட், பூரா கீஜி அப்படின்னா முழுவதும் முடிச்சிருங்க அப்படின்னு அர்த்தம். டைமுக்கு வேலையை ஃபுல்லாக முடிச்சிருங்க அப்படின்னு சொல்கிறத சமைப்பர் காம் பூரா கீஜியே அப்படின்னு சொல்லணும். பொருளை சரியாக அடுக்குங்க. வேலை பார்க்குறீங்க, திங்ஸை சரியாக அடுக்குங்க அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? பொருளை சரியாக அடுக்குங்கள் அப்படிங்கிறத சாமான் டீக் சே லகாயே, சாமான் டீக் சே லகாயே அப்படின்னு சொல்லணும். இந்த லகாயே அப்படிங்கிறது கரெக்டாக அடுக்கிறது, இல்லைன்னா அந்த போடுறதுன்னு சொல்லுவோம்ல, அந்தந்த இடத்துல கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணுறது, இதைத்தான் நம்ம லகாயே அப்படின்னு சொல்கிறோம். சாமான் டீக் சே லகாயே, டீக் அப்படின்னா சரியாக, நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோம். டீக் சே அப்படின்னா சரியாக அப்படின்னு அர்த்தம். சாமான் டீக் சே லகாயே அப்படின்னா பொருளை சரியாக வைங்க, சரியாக அடுக்குங்க அப்படின்னு அர்த்தம். நீங்கள் என்ன செய்தீர்கள் என்று எனக்கு காட்டுங்க. நீங்கள் என்ன செய்தீர்கள் என்று எனக்கு காட்டுங்கள் அப்படின்னா முஜே திகாயே கி ஆப்னே கியா கியா அப்படின்னு சொல்லணும். முஜே அப்படின்னா எனக்கு அப்படின்னு அர்த்தம். திகாயே அப்படின்னா காட்டுங்கள். கி அப்படின்னா என்று அப்படின்னு அர்த்தம். ஆப்னே நீங்கள், கியா கியா அப்படின்னா என்ன செய்தீர்கள். இந்த கியா அப்படிங்கிறது என்ன அப்படின்னு அர்த்தம். கியா அப்படின்னு இருக்கு இல்லையா, கி யா இது வந்து செஞ்சீங்க, பாஸ்ட் டென்ஸ். நீங்கள் என்ன செய்தீர்கள் என்று எனக்கு காட்டுங்கள் அப்படின்னா முஜே திகாயே கி ஆப்னே கியா கியா அப்படின்னு சொல்லணும். இதை திரும்பவும் சரியா பண்ணுங்க. இதை திரும்பவும் சரியா பண்ணுங்க அப்படின்னா இசே ஃபிர்சே டீக் சே கீஜியே அப்படின்னு சொல்லணும். இசே அப்படின்னா இதை, ஃபிர்சே அப்படின்னா திரும்பவும் அப்படின்னு அர்த்தம். நம்ம ஏற்கனவே தோபாரா அப்படிங்கிறத நம்ம படிச்சிருக்கோம். தோபாரா அப்படின்னாலும் திரும்பவும் தான், பட் கரெக்டாக சொல்கிறதா இருந்தால் இரண்டாவது முறை அப்படின்னு அர்த்தம். ரெண்டாம் தரமும் நீங்கள் செக் பண்ணுங்கன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுக்கு தான் தோபாரா அப்படின்னு சொல்கிறோம். இங்கே திரும்பவும் அப்படிங்கிறதுக்கு ஃபிர்சே அப்படின்னு சொல்கிறோம். டீக் சே கீஜி அப்படின்னா சரியாக பண்ணுங்கள் அப்படின்னு அர்த்தம். டீக் சே அப்படின்னா சரியாக.
பண்ணுங்கள், செய்யுங்கள் அப்படிங்கிறத கீஜியே அப்படின்னு சொல்கிறோம். செய் அப்படின்னா கரோன்னு அர்த்தம். அந்த கரோங்கிறதுக்குரிய ஒரு பொலைட்டான ரெஸ்பெக்டாக சொல்கிறதுக்குரிய வார்த்தை தான் கீஜியே. இசே ஃபிர்சே டீக்ஸே கீஜியே அப்படின்னா இதை திரும்பவும் சரியாக பண்ணுங்க அப்படின்னு அர்த்தம். எனக்கு பில் கொடுங்க, எனக்கு பில் கொடுங்கள் அப்படிங்கிறத முஜே பில் தே தீஜியே, முஜே பில் தே தீஜியே அப்படின்னு சொல்லணும். முஜே அப்படின்னா எனக்கு, பில் அப்படின்னா the same bill அப்படிங்கிறத நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். தே தீஜியே அப்படின்னா கொடுங்கள் அப்படின்னு ரெஸ்பெக்டாக சொல்கிறதா அர்த்தம். முஜே பில் தே தீஜியே அப்படின்னா எனக்கு பில் கொடுங்க அப்படின்னு அர்த்தம். இதே இதை எனக்கு ரசீது கொடுங்க அப்படிங்கிறதுக்கும் நம்ம சொல்லிக்கலாம். தயவுசெய்து எனக்கு ரசீது கொடுங்கள் அப்படிங்கிறத எப்படி சொல்லலாம்? கிருபியா ரசீத் தீஜியே அப்படின்னு சொல்லணும். நீங்கள் ரசீத் தே தீஜியே அப்படியும் சொல்லிக்கலாம், தப்பு கிடையாது. கிருபியா அப்படின்னா தயவு செய்து, ரசீது அப்படின்னா சேம் ரசீது தான், தீஜியே அப்படின்னா கொடுங்கள் அப்படின்னு அர்த்தம். உங்கள் வேலை நன்றாக இருக்கிறது, உங்கள் வேலை நல்லா இருக்கு அப்படின்னு சொல்றதுக்கு ஆப்கா காம் அச்சா ஹே, ஆப்கா காம் அச்சா ஹே அப்படின்னு சொல்லணும். ஆப்கா அப்படின்னா உங்களுடைய அப்படின்னு அர்த்தம், காம் அப்படின்னா வேலை, அச்சா ஹே அப்படின்னா நன்றாக இருக்கிறது, உங்களுடைய வேலை நன்றாக இருக்கிறது அப்படிங்கிறத ஆப்கா காம் அச்சா ஹே அப்படின்னு சொல்லணும். உங்களோட வேலை ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்றதா இருந்தால் ஆப்கா காம் பகுத் அச்சா ஹே அப்படின்னு சொல்லிக்கலாம். ஆப்கா காம் பகுத் அச்சா ஹே அப்படின்னா உங்களுடைய வேலை மிகவும் நன்றாக இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். உங்களுடைய நடத்தை மிகவும் நன்றாக இருக்கிறது, உங்களுடைய பிஹேவியர் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்றதுக்கு ஆப்கா வியவ்ஹார் பகுத் அச்சா ஹே, ஆப்கா வியவ்ஹார் பகுத் அச்சா ஹே அப்படின்னு சொல்லணும். ஆப்கா அப்படின்னா உங்களுடைய, வியவ்ஹார் அப்படின்னா கேரக்டர், உங்களுடைய நடத்தை, பிஹேவியர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, இதுதான் வியவ்ஹார் அப்படிங்கிறது. பகுத் அச்சா ஹே அப்படின்னா மிகவும் நன்றாக இருக்கிறது. ஆப்கா வியவ்ஹார் பகுத் அச்சா ஹே அப்படின்னா உங்களுடைய நடத்தை மிகவும் நன்றாக இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். கொஞ்ச நேரத்தில் வாங்க, நான் பிஸியாக இருக்கேன், கொஞ்ச நேரத்தில் வாங்க அப்படின்னு சொல்லுவோம்ல, கொஞ்ச நேரத்தில் வாருங்கள் அப்படின்னா தொடி தேர்மே ஆஜாயே, தொடி தேர்மே ஆஜாயே அப்படின்னு சொல்லணும். தொடி தேர்மே அப்படின்னா கொஞ்ச நேரத்தில் அப்படின்னு அர்த்தம். இந்த எப்பெல்லாம் நம்ம நேரத்தை நம்ம யூஸ் பண்ணுறோமோ அப்பெல்லாம் தோடா யூஸ் பண்ணக்கூடாது, தோடி அப்படிங்கிறத நம்ம யூஸ் பண்ணணும். ஏன்னா நேரம் அப்படிங்கிறது ஒரு பெண்பால். தோடி தேர்மே ஆஜாயே அப்படின்னா கொஞ்ச நேரத்தில் வாங்க அப்படின்னு அர்த்தம். உங்களுடைய வேலை எனக்கு பிடித்திருக்கிறது, நல்லா வேலை செய்கிறீங்க, உங்கள் வேலை எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறதுக்கு ஆப்கா காம் முஜே பசந்த் ஹே அப்படின்னு சொல்லணும். ஆப்கா காம் அப்படின்னா உங்களுடைய வேலை, முஜே அப்படின்னா எனக்கு, பிடித்திருக்கிறது அப்படிங்கிறத பசந்த் ஹே அப்படின்னு சொல்கிறோம். ஆப்கா காம் முஜே பசந்த் ஹே அப்படின்னா உங்களுடைய வேலை எனக்கு பிடித்திருக்கிறது அப்படின்னு அர்த்தம். ஸோ எல்லாம் பேசி முடிச்சதுக்கப்புறம் கடைசியாக உங்களுக்கு மிகவும் நன்றி, thank you very much சொல்லுவோம் இல்லையா? உங்களுக்கு மிகவும் நன்றி அப்படின்னா ஆப்கா பகுத் தன்யவாத், ஆப்கா பகுத் தன்யவாத் அப்படின்னு சொல்லணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஒர்க்கிங் பிளேஸில் பேசக்கூடிய சின்ன சின்ன வாக்கியங்கள் நம்ம கற்றுக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோக்கெலாம் நம்ம அப்லோட் பண்ணுற ஒரே நோக்கம் என்னன்னு கேட்டால் உங்களுக்கு ஹிந்தி டச்சிங்கில் இருந்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது தான். இதை நீங்கள் உங்களோட டே டு டே லைஃப்பில் பேசி பழகுங்க, அப்போ தான் மறக்காது. தொடர்ந்து இதே மாதிரி வீடியோவை நம்ம அடுத்தடுத்து நம்ம அப்லோட் பண்ண போகிறோம். நம்மளோட வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நீங்கள் எவ்வளோ லைக் பண்ணுறீங்களோ அப்போ தான் இந்த வீடியோ நிறையா பேருக்கு போய் சேரும், அவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். திரும்பவும் இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். தன்யவாத்.